வணக்கம் குழந்தைகளா, நான் உங்கள் காயத்ரி டீச்சர். இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம் கல்வி கண் திறந்தவர் தான். இந்த பாடத்தை நம்ம தெளிவா வாசிச்சு படிக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு தமிழ் வாசிப்புக்கும் உச்சரிப்புக்கும் கண்டிப்பா உபயோகமா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் தான் எனக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும். வாங்க லெசன்குள்ள போலாம். இயல் ஒன்று, கல்வி கண் திறந்தவர். நம்ம என்ன படிக்க போறோம்? கல்வி கண் திறந்தவர். இயல் ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்ட் டேர்ம்ல வரும். இது செகண்ட் டேர்ம்ல இருந்தது, இப்போ தேர்ட் டேர்ம்ல மாத்திட்டாங்க. தேர்ட் டேர்ம்ல இது வரும். இந்த லெசன் இயல் ஒன்று இரண்டு மாறினாலும் லெசன் வந்து எப்பவுமே கண்டென்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கல்வி கண் திறந்தவர். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர்கள் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஓர் இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டுமே பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளன. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். அதாவது முன்னெல்லாம் வந்து பள்ளிக்கூடம்ன்றது ஸ்கூலுன்றது டீச்சரோட வீட்டுக்கு போகணும். டீச்சருன்றது அது குருகுலம்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைங்களை கூட்டிட்டு போய் டீச்சர் கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த குருகுலம் வந்து ஊருக்கு வெளியே ஒரு தனியான இடத்துல இருக்கும். அங்க நிறைய குருக்கள் இருப்பாங்க. உடற்பயிற்சி, மந்திரங்கள் படிக்கிறது, எழுதுறது எல்லாம் அங்கேயே வச்சு சொல்லி கொடுத்து எல்லா கலையும் சொல்லி கொடுத்து தான் வெளியே அனுப்புவாங்க. அது வரைக்கும் இந்த குருகுலத்துல நம்ம சேவைகள் செய்யணும். நம்ம இப்ப ஃபீஸ் கட்டி படிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம சேவைகள் செஞ்சு படிக்கணும். குருகுலத்தை சுத்தமா வச்சுக்கணும், சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும், உங்க வேலைகளை நீங்களே செய்ய தொடங்கணும். இப்படி செய்யறதுனால குழந்தைகள் எல்லாம் ரொம்ப பொறுப்பாகவும் ரொம்ப திறமையாகவும் தன்னம்பிக்கையோடும் இருந்தாங்க. ஆனா நம்ம இப்ப ஃபுல் டிபெண்டன்சி அம்மா அப்பா கிட்ட தான் இருக்க. குழந்தைங்க வந்து அம்மா அப்பா கிட்ட தான் டிபெண்டா இருக்காங்க. அடுத்து கொஞ்ச நாள்ல வந்து இந்த குருகுலம் கல்வி போன அப்புறம் குருக்கள் பிரிய ஆரம்பிச்சாங்க. அந்தந்த குருக்கள் இப்ப வந்து கலரினா ஒரு குரு கிட்ட போகணும், வீணை அதாவது இசைனா போகணும், நாடகம்னா போகணும், நடனம்னா ஒரு குரு கிட்ட போகணும்னு தனித்தனியா பிரிஞ்சு கலைகளை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பொதுவா ஒரு கட்டடத்தை கட்டி அங்க வந் அங்க வாங்க, சரிங்களா, வீட்டுல நீங்க நைட் ஸ்டே பண்ணிக்கலாம், உங்க வேலையெல்லாம் நீங்களே பாத்துக்கலாம், ஆனா அங்க வந்து இனி படிக்கிறது அந்த பள்ளிக்கூட கட்டடத்துல தான் முடிவு பண்ணாங்க. அந்த முறை தான் நம்ம இப்ப வரைக்கும் பின்பற்றி வர இந்த ஸ்கூல் கல்ச்சர், சரிங்களா? இந்த பள்ளிக்கூட கலாச்சாரம்ன்றது அந்த முறையில இருந்து தான் நம்ம பின்பற்றி வரோம். இப்படி ஸ்கூல் வந்து திறந்தது, ஆனா அவ்வளோ பிரபலமா அந்த ஸ்கூல்ல போய் யாரும் சேரல. நிறைய கிராமங்கள்ல இருக்க குழந்தைகள் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ஸ்கூலும் கல்வியும் கடைக்கோடி மக்களுக்கும் கிடைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு காமராசருக்கு இருக்கு. அவரு என்னென்னலாம் கல்விக்காக பண்ணாருன்றதை தான் இந்த கல்வி கண் திறந்தவர் பாடத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். லெசன் கொள்ள போலாம். நிகழ்வு ஒன்று. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. மகிழுந்துனா கார். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்க ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லாரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். நிகழ்வு ஒன்றுல என்ன நடக்குதுன்னா, காமராசர் ஒரு நாள் ஒரு கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்துல வழியில சிறுவர்கள்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. காரை நிறுத்திட்டு அவர் இறங்கி, என்ன பசங்களா இன்னைக்கு எல்லாம் பள்ளிக்கூடம் லீவா, நீங்க வந்து இங்க வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அப்ப அந்த குழந்தைங்க என்ன சொல்றது, பள்ளிக்கூடமா, எங்க எங்க ஊர்ல பள்ளிக்கூடமே கிடையாதே அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் இருந்தா போய் படிப்பீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த குழந்தைங்க ஓ படிப்போமேன்றது. அதாவது குழந்தைகளுக்கு படிக்கிற ஆர்வம் இருக்குது அந்த கிராமத்துல, ஆனா அங்க படிக்கிற வசதி இல்லை. அதாவது பள்ளிக்கூடமோ ஆசிரியர்களோ இல்லை. அதை காமராசர் புரிஞ்சுக்கிட்டாரு. நிகழ்வு ரெண்டு பார்க்கலாம். பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீங்க தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். அதாவது ரெண்டாவது நிகழ்வு ரெண்டுல என்னன்னா, ஒரு ஒரு காமராசர் ஒரு பள்ளி விழாவுக்கு போயிருக்காரு. அங்க பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நீங்க எல்லாருக்கும் உங்க மாணவர்களாகிய உங்க எல்லாருக்கும் படிப்பறிவு இருந்தாதான் இந்த நாடு முன்னேறும். அதனால நாங்க வந்து ஐயாயிரம் ஸ்கூல் திறக்கறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். குழந்தைங்க வந்து ரொம்ப தூரம் நடந்து போய் படிக்கும்போது அவங்க வந்து ரொம்ப களைப்பாயிடுவாங்க. அதனால ஒரு மைல் தூரத்துல, அதாவது ஒரு மைல் தூரத்துல ஆரம்ப பள்ளி. ஆரம்ப பள்ளின்னா உங்களுக்கு தெரியும்ல, இந்த pre K G, L K G, U K G, first ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் my, அதுக்கப்புறம் மூன்று மைல் தூரத்துல நடுநிலை பள்ளி. ஆரம்ப பள்ளினா pre K G, L K G, U K G, first standard, second standard வரும். நடுநிலை பள்ளினா தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து வரும். சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்துலாம் வரும். உயர்நிலை பள்ளினா இந்த டென்த்து, லெவன்த்து, டுவெல்த் எல்லாம் இருக்கும். நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த் எல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தூரத்திலேயே உங்களுக்காக ஸ்கூல்லாம் திறக்க போகிறோம். ஆரம்ப பள்ளினா குழந்தைங்க தான் போவாங்க, அதனால அவங்க பேரண்ட்டு கூட்டு போய் விட்டு வருவாங்க ஒரு மைல் தூரத்துல. நடுநிலை பள்ளிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் ஓரளவு நடந்து போயிடுவாங்க. உயர்நிலை பள்ளினா சைக்கிள் ஓட்டிட்டு போயிடுவாங்க. இந்த இந்த திட்டத்துல வந்து குழந்தைங்க சிரமப்படாம ரொம்ப தூரம் நடக்காம சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணுன்றதுக்காக ஐந்தாயிரம் பள்ளிக்கூடத்தை கட்ட முடிவு பண்ணாரு நம்ம காமராசர். அடுத்த நிகழ்வு மூன்று. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடி ஏற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர், காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். நிகழ்வு மூன்று. இந்த நிகழ்ச்சியில என்ன ஆகுதுன்னா, நம்ம காமராசர் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போய் கொடி ஏத்துறாரு. இந்த சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாக்கு கொடி ஏத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடி ஏத்திட்டு அப்ப வந்து எல்லாரும் எழுந்து நின்னு வணக்கம் சொல்றாங்க. அந்த கொடி ஏத்தின உடனே எல்லாரும் சல்யூட் பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்ணும்பொழுது ஒரு மாணவன் மயங்கி விழுந்துடுறான். எல்லாரும் அங்க பதட்டமாயி அவனை தூக்கிடுறாங்க. அப்ப காமராசர் கேக்குறாரு, என்னப்பா காலையில சாப்பிட்டியான்னு கேக்குறான்னு. அந்த பையன் சொல்றான், நான் காலையில சாப்பிடலன்னு சொல்றான். அப்பதான் காமராசர் முடிவு பண்றாரு, ஸ்கூலுக்கு படிக்கிற வர பிள்ளைங்களுக்கு ஒரு வேளையாவது சத்துணவு கொடுத்தே ஆகணும்னு. சரிங்களா? அடுத்த நிகழ்வுக்கு பார்க்கலாம். நிகழ்வு நான்கு. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவார்கள் என்றார். மழை காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றனர் அதிகாரிகள். அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்க கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வி கண் திறந்த காமராசர். இந்த நிகழ்வு பார்க்கலாம். பரமக்குடியில ஒரு வாட்டி தரைப்பாலத்தை பார்வையிட போறாரு. அப்ப வந்து காட்டாற்று வெள்ளம் வந்து மழை காலத்துல அடிச்சுக்கிட்டு ஓடி வருது. அந்த வெள்ளத்துல அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்க பசங்கெல்லாம் எப்படி இந்த பக்கம் இருக்க பள்ளிக்கூடத்துல படிக்க வருவாங்கன்னு கேக்குறாரு. கல்வி அதிகாரி சொல்றாரு, மழை காலத்துல குழந்தைங்க வர மாட்டாங்கன்னு சொல்றாரு. ஒன்னும் இல்ல, மூணு மைல் தூரத்துக்கு அப்ப இந்த சைடு, அதாவது ஆத்துக்கு அந்த பக்கமே ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே அப்படின்னு கேக்குறாரு காமராசர். அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாரு, மூன்று மைல் தூரத்திற்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும், அந்த மூன்று மைல் தூரத்துக்குள்ள இன்னொரு பள்ளிக்கூடம் வரக்கூடாது இல்லையா, அதுதான் நாங்க அதை பத்தி யோசிக்கலன்றார். உடனே காமராசர் சொல்றாரு, இந்த காட்டாற்று வெள்ளத்தை வந்து நீங்க காரணமா காட்டுங்க, நாங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்ட ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு போறாரு. அவரு குழந்தைகள் படிக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸையும் செஞ்சு கொடுத்த ஒரே தலைவர், அரசியல் தலைவர். அவரு ஒரு உண்மையை சொல்றேன், படிப்புக்காக இவ்வளவு எல்லா குழந்தைகளும் படிக்கணும், படிப்புக்காக இவ்வளவு சலுகைகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்ற மனுஷன் படிக்காத மனுஷன் தெரியுமா உங்களுக்கு? அவரு படிக்காததுனாலதான் படிப்போட அருமை புரிஞ்சிருந்தது. குழந்தைகள் கல்வி அறிவு இருந்தாதான், குழந்தைகளுக்கு கல்வி அறிவு இருந்தாதான் நாடு முன்னேறும், முதல்ல வீடு முன்னேறும், சமுதாயம் முன்னேறும், நாடு முன்னேறும்னு சரியா கணக்கு போட்டு நம்பின ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு காமராசர் தான். கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் மேனாள் முதல்வர் காமராசர் ஆவார். காமராசரோட சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இவரை பத்தி இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. அரசியல்ல இருந்தாலும் தனக்காக வீடோ சொத்தோ காரோ வாங்காம ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து இறந்த ஒரு பெரும் தலைவர் தான் காமராசர். அரசியல் தலைவர்னா இவரு தான் எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு நம்ம சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, கல்வி மாற்றத்தையும் ஏற்படுத்தின தலைவர் தான் காமராசர். காமராசர் படிக்காதவரா இருந்தாலும் கூட அந்த மனுஷன் மேதை தான். அவரு படிப்போட அருமை உணர்ந்தவர். அதனாலதான் எல்லா மாணவர்களும் படிக்கணும். நகரத்துல இருக்க மாணவர்கள் மட்டும் கிடையாது, கிராமத்துல கடைக்கோடி மாணவர்களுக்கும் படிப்பு போய் சேரணும்னு எல்லா சலுகையும் எல்லா அறிவிப்பையும் கொடுத்து கல்வியை மேம்படுத்தின ஒரு தலைவர் தான் காமராசர். எப்பவும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு நமக்கு சுலபமா கிடைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து கனவா இருந்தது ஒரு காலத்துல மாணவர்களுக்கெல்லாம். நம்மள மாதிரி சூ சீருடை போட்டுட்டு ஸ்கூல் பஸ்ல ஸ்கூலுக்கு போவோமான்னு ஏங்குன ஏராளமான குழந்தைகள் இருக்காங்க. நமக்கு படிப்பு கிடைக்குமான்னு ஏங்குன ஏராளமான குழந்தைகள் இருக்காங்க. ஆனா நமக்கு கடவுள் வந்து அதை எளிமையா உங்க டேடி மம்மிலாம் நீங்க பிடிச்ச ஸ்கூல்ல, கன்வீனியன்ட்டான ஸ்கூல்ல நிறைய ஃபீஸ் கட்டி உங்களை படிக்க வைக்கிறாங்க. தயவு செய்து நீங்களும் படிப்போட அருமைய புரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஒரு டீச்சரா சொல்லல, உங்க வெல்விஷரா சொல்றேன். படிக்கிற காலம் வந்து ரொம்ப அருமையான பொற்காலம். நீங்க படிக்கும்போதுதான் வந்து உங்களை நீங்களே புரிஞ்சுக்க முடியும். காமராசரின் கல்வி பணிகள். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். உங்களுக்கே தெரியும், இலவச கட்டாய கல்வியை வந்து ஆஹ் காமராசர் தான் எடுத்துட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல, ஆறாயிரம் மூடி இருந்த பள்ளிகளை திறந்தாரு. குழந்தைகளுக்கு கட்டாயம் கல்வி தெரு, அதாவது எல்லா குழந்தைகளும் கட்டாயம் கல்வி கற்க வேண்டும்ன்றதுல உறுதியா இருந்தாரு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு வராததுக்கு அவங்க வறுமையும் காரணமா இருக்குன்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாரு. மதிய உணவு திட்டம்ன்றது காமராசரால தொடங்கப்பட்டதுதான். பள்ளிகள்ல குழந்தைங்க ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒரே மாதிரி இருக்கணும்ன்றதுக்காக தான் யூனிஃபார்ம் வசதியையும் செஞ்சு கொடுத்தார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவ கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசரே ஆவார். அதாவது மாணவர்கள் உயர்கல்வி பெற, மாணவர்கள் வந்து இன்னும் நல்லா மேல மேல படிக்கணுன்றதுக்காக பொறியியல் கல்லூரினா இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவ கல்லூரிகள்னா மெடிக்கல் காலேஜ், கால்நடை மருத்துவ கல்லூரினா வெட்னரி வெட்டினரி காலேஜ், ஆசிரியர் பயிற்சி நிறுவனம்னா டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட், இதை எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தார். குழந்தைங்க ஸ்கூல் படிப்பு முடிச்சா போதும் போதாது இல்ல, அதுக்கப்புறம் காலேஜ் படிப்பும் முடிக்கணும்னு ஸ்கூல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிறைய கல்லூரிகளை திறந்து வச்சாரு. குழந்தைகள் வந்து இப்போ நாமெல்லாம் நிறைய படிக்கிறோம், எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் எல்லாம் இருக்கு நம்மளை சுத்தினா, அதுக்கு முக்கியமான காரணம் காமராசர் ஐயாவோட கல்வி பணிகள் தான். இதை தெரிந்து தெளிவும் இந்த பகுதி எப்பவுமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள். மதுரை காம் இந்த மாதிரி சேவைகள்லாம் செஞ்சதுனால காமராசருக்கு எவ்வளவு சிறப்புகள் கிடைச்சதுன்னு பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு பேர் மாத்திருக்காங்க காமராசர் பல்கலைக்கழகம்னு. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியது. அவருக்கு பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டிருக்கு. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. அரசுடைமைனா அவர் வாழ்ந்த வீட்டெல்லாம் அவரோட பொருட்கள் எல்லாம் வச்சு மியூசியம் மாதிரி திறந்து வச்சிருக்காங்க விருதுநகர்லயும் சென்னையிலயும். சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டுள்ளது. மெரினா பீச்ல இவருக்குன்னு சிலை இருக்கு. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சென்னையில இருந்து உள்நாட்டு விமானமா சென்னையில இருந்து மதுரை, சென்னையில இருந்து கோவை போற அந்த விமான நிலையத்துக்கெல்லாம் டொமஸ்டிக் ஃப்ளைட்டுக்கெல்லாம் வந்து அந்த ஃப்ளைட்லாம் நிக்கிற விமான நிலையத்துக்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம், கன்னியாகுமரியில காமராசருக்கு மணிமண்டபம் வந்து ரெண்டாயிரத்துல கட்டப்பட்டது. ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. காமராசரோட பிறந்த நாளான ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சிக்கான நாளாக கொண்டாடப்படுகிறது. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கண்டிப்பா இந்த லெசன் புரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்காக இன்னொரு முறை வேகமா வாசிச்சு காட்டுறேன், ஓகேவா? நிகழ்வு ஒன்று. சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்க ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லோரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போம் என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். நிகழ்வு ரெண்டு. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்பொழுது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவே தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணி இருக்கோம். குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். நிகழ்வு மூன்று. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். மூன்றாவது பரமக்குடி சாரி நிகழ்வு நான்கு. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவார்கள் என்றார். மழைக்காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றனர் அதிகாரி. அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதிப்படி மூன்று மைல் தூரத்திற்கு பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்க கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்களை வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராசர் அவர்கள். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் வந்து உங்க லெசன் வந்து ஃபுல்லா வாசிச்சாச்சு, உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணியாச்சு. எந்த ஒரு பாடத்தை படிக்கிறதா இருந்தாலும் அதை ஒரு பாடமா பரீட்சைக்காக படிச்சுட்டு கேள்வி பதில மனப்பாடம் பண்ணி எழுதி மார்க் வாங்கிட்டு போகாதீங்க. நீங்க படிக்கிற எல்லா விஷயத்துல இருந்தும் உங்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்துக்கோங்க. படிப்பு ரொம்ப முக்கியம். படிச்சா மட்டும்தான் நம்ம குடும்பத்தையும் சமூகத்தையும் அதுக்கப்புறம் நம்ம சுத்தி இருக்க நாட்டையும் நம்ம சுத்தி இருக்க மக்களையும் மேம்படுத்த முடியும். படிப்புன்றது நமக்கு மட்டும் பயன்படுற ஒரு விஷயம் இல்லை, நம்ம சுத்தி இருக்க எல்லாரையும் ஆஹ் தூக்கி விடுற ஒரு விஷயம், நம்ம சமுதாயத்திற்கு தேவையான ஒரு விஷயம். தயவு செய்து மொபைலு, கேம்ஸு, ஸ்க்ரீன் அடிக்ஷன்னு சொல்லிட்டு உங்க வயசை, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சொல்றேன், உங்க வயசையும் உங்க அழகான பள்ளி வாழ்க்கையும் அதுல கிடைக்கிற நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா படிங்க, நண்பர்களோட மனசு விட்டு பேசுங்க, டீச்சர்ஸை மதிங்க, முதல்ல ரெஸ்பெக்ட் your teachers. எல்லா நல்ல பழக்கத்தையும் இந்த வயசுல இருந்தே கத்துக்க பழகுங்க. ஓகே குட்டீஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் லெசனோட வந்து உங்களை பார்க்குறேன். பாய் குட்டீஸ். இதோட புத்தக பயிற்சி நான் அடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன்.